உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாலும் நீங்கள் பாடி வர, குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர, உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, புதுவை அண்ணா சாலையில் புற்று மண்ணில் சுயம்பாக தோன்றிய இந்த பிள்ளையார் பெயர் அக்கா சுவாமிகள் பிள்ளையார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அற்புதங்கள் மலரும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி இருபத்தி ஐந்தாவது நாள், முக்தாபரண சப்தமி, குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, மதுரை சோமசுந்தரர் பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி சப்தமி இரவு ஏழு பத்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் மாலை ஐந்து பதிமூணு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பிரிவாக இருக்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு ராமேஸ்வரத்தை பற்றி சில தேவ ரகசியங்கள். ராமேஸ்வரம் கோயிலிலே எவருக்குமே தெரியாத சில அற்புத சக்தி வாய்ந்த சன்னதிகள். ராமேஸ்வரத்தின் பிரகாரங்களை சுற்றி வரும்போது நிறைய லிங்கங்கள் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இவற்றில் சில லிங்கங்கள் கோவில் நிர்வாகத்தாலும் பக்தர்களாலும் கவனிக்கப்படாமல் பூஜைகள் நடைபெறாமல் இருப்பதையும் பார்த்திருப்பீர்கள். அப்படி ஒரு லிங்கம் பல நூறு வருடங்கள் பராமரிப்பு இல்லாமல் தூசி பிடிக்கப்பட்டு பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. சிவராத்திரி அன்று மட்டும் பக்தர் ஒருவர் கோயில் நிர்வாகியிடம் அனுமதி பெற்று அந்த சிவலிங்கத்தை தனது சொந்த முயற்சியால் சுத்தம் செய்து லிங்கத்தை நன்றாக வில்வ இலைகளால் அலங்காரம் செய்து வருகின்றார். மூன்றாம் பிரகாரத்தில் நலன், நீலன், கவன் ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட சிவ சந்நிதிகளுக்கு அருகில் உள்ள இந்த லிங்கத்தின் பேர் நீலேஸ்வரர் லிங்கம். இந்த நீலேஸ்வரர் லிங்கத்தின் சிறப்பு என்னவென்றால், பல நூறு வருடங்களுக்கு முன்பு சீதையால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தற்பொழுது உள்ள ராமநாதர் லிங்கத்திற்கு பதிலாக இருந்த மூலவர் லிங்கம் இவர்தான் என கூறப்படுகிறது. இந்த லிங்கத்தை ராமநாதபுரத்தில் வசிப்பவர்கள் யாரும் தரிசித்ததே இல்லை. இந்த லிங்கத்தை தரிசிப்பதற்கு உரிய பிராப்தம் இருந்தால்தான் தரிசிக்க முடியும். மேலும் ராமேஸ்வரம் கோயிலில் ராமநாதர் சந்நிதிக்கு பின்புறம் உப்புக்கல்லால் செய்யப்பட்ட ஒரு பழமையான லிங்கம் உள்ளது. பல வருடங்களாக இந்த உப்புக்கல்லால் செய்யப்பட்ட உப்பு லிங்கம் கரையாமலே அப்படியே உப்புக்கல்லாக இருப்பது மிகவும் அதிசயமாகும். இந்த லிங்க வந்ததற்கு ஒரு கதை கூறப்படுகிறது. ஒரு முறை சில ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள லிங்கம் மணலால் ஆனது அல்ல என்றும், அப்படி மண்ணால் செய்யப்பட்டிருந்ததால் அபிஷேகத்தின் மீது கரைந்திருக்க வேண்டும் என்றும் வாதம் செய்தார். அந்த நேரத்தில் பாஸ்கராயர் என்ற அம்பாள் பக்தர் தண்ணீரில் எளிதில் கரையும் தன்மையுடன் உப்பில் ஒரு லிங்கம் செய்து அதற்கு அபிஷேகம் செய்தார். ஆனால் அந்த லிங்கம் கரையவில்லை. அம்பாளை வணங்கும் தன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமே கரையாத பொழுது காக்கும் கடவுளின் மனைவியான சீதா தேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாமல் இருப்பது என்ன அதிசயம் என்று அவர் கூறினார். அவர் செய்த உப்பு லிங்கத்தை இப்போதும் நாம் தரிசனம் செய்யலாம். மேலும் ராமேஸ்வரம் கோயிலில் அநேக பேருக்கு தெரியாத சேது மாதவர் சன்னதி ஒன்று உள்ளது. காலில் சங்கிலியுடன் பெருமாள் சேது மாதவர் சன்னதி. சுந்தரபாண்டியன் எனும் மன்னன் பெருமாளின் தீவிர பக்தராய் விளங்கினான். அவனதுக்கு அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லா குறையை தீர்க்க மகாலட்சுமியே அவரது மகளாக அவதரிக்கும்படி செய்தார் பெருமாள்.
அவள் மனப்பருவம் அடைந்த போது பெருமாள் ஒரு இளைஞர் வடிவிலே வந்து அவளிடம் வம்பிழுத்தார். மன்னன் அந்த இளைஞனை சிறையால் அடைத்து சிறையில் அடைத்து சங்கிலியால் காலை கட்டி போட்டான். பக்தனின் பக்திக்கு கட்டுப்பட்ட பெருமாள் அவ்வாறு சங்கிலியால் கட்டுவதற்கு இடமளித்தார். அன்று இரவே மன்னனின் கனவில் இளைஞனாக வந்து சிறையில் அடைப்பட்டு இருப்பது தானே என்று மன்னனுக்கு உணர்த்தவே இருவருக்கும் திருமணம் செய்யப்பட்டது. இளைஞராக வந்த சாமி இங்கு சேது மாதவராய் அருளுகின்றார். அவர் காலிலே சங்கிலி கட்டப்பட்டு இருக்கிறது. இவர் சன்னதிக்கு அருகே லட்சுமி நாராயணர், யோக நரசிம்மர் இருவரும் அருகருகே காட்சி தருகின்றனர். கடுமையான பித்ரு தோஷம் உள்ளவர்கள் ராமேஸ்வரம் கோயில் உள்ள அனைத்து தீர்த்தங்களிலும் நீராடிவிட்டு இந்த சேது மாதவர் சன்னதி முன்பு கடல் மண்ணில் லிங்கம் பிடித்து வைத்து தங்கள் கோரிக்கையை சொல்லி வணங்கினால் மட்டுமே கடுமையான பித்ரு தோஷம் நீங்கும் என்பது எவரும் அறியாத தேவ ரகசியமாகும். ராமர் இங்கே சிவ பூஜை செய்த போது அவரை பிடித்த பிரம்ம ஹத்தி தோஷம், கொலை செய்த பாவம் விலகியது. அந்த தோஷம் எங்கு செல்வது என்று தெரியாமல் திணறியது. அதனால் வேறு யாருக்கும் பாதிப்பு உண்டாகாமல் இருக்க சிவன் பைரவரை அனுப்பினார். அவர் பிரம்ம ஹத்தி தோஷத்தை தன் திருவடியால் அழுத்தி பாதாளத்தில் தள்ளினார். பின்னர் இத்தலத்திலே அமர்ந்து இங்கு வரும் மனம் திருந்திய பக்தர்களுக்கு கொடிய பாவங்கள் பாதாளத்துக்குள் தள்ளுபவராய் அருள் செய்கின்றார். இவருக்கு பாதாள பைரவர் என்ற பெயரும் இவரது சன்னதி கோடி தீர்த்தம் அருகில் உள்ளது. இந்த பைரவரை வழிபட்டால் கொடிய தோஷமான பிரம்மஹத்தி தோஷம், கொலை செய்த பாவம், வறுமை, நோய் யாவும் உடனடியே அகலும். ராமேஸ்வரம் கோயிலுக்கு செல்பவர்கள் பல நூறு வருடங்கள் பழமையான நீலேஸ்வரர் லிங்கம், உப்புக்கல்லால் செய்யப்பட்ட உப்பு லிங்கம், சேது மாதவர் சன்னதி மற்றும் பாதாள பைரவர் ஆகிய சந்நிதிகளுக்கு சென்று தரிசித்து பயன்பெறுங்கள். நான்காவது பகுதியாக திகழ்கின்ற இந்த ஜோதிட சிறு குறிப்பு என்ற இந்த பகுதியிலே ஐந்தாம் பாவம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். அதிலே நினைத்தவர் நினைத்ததை முடிப்பவர். ஒரு காரியத்தை நினைத்து இருக்கின்றார் என்றால் அதை முடிப்பவருக்கு எப்படிப்பட்ட ஜோதிட அமைப்புகள் இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் காணலாம். ஐந்தாம் அதிபர் பத்தில் இருக்க நினைத்ததை முடிப்பு. ஐந்தாம் அதிபர் பத்தில் அதிபர் பத்தாம் அதிபரோடு பரிவர்த்தனை செய்திருக்க நினைத்ததை முடிப்பு. மூன்றாம் அதிபர் பத்தாம் அதிபரோடு பரிவர்த்தனை செய்திருக்க நினைத்ததை முடிப்பு. பத்தாம் அதிபர் பதினோராவது அதிபரோடு இருக்க நினைத்ததை முடிப்பு. யார் வீண் மனக்கோட்டை கட்டுவார்?
பத்தாம் அதிபர் நீச்சம் பெற்றிருக்க அல்லது மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருக்க, சந்திரன் பலம் பெற்றிருக்க வீண் மனைக்கோட்டை கட்டுவார். ஆனால் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார் பின்னாளில் எழுத்தாளராக உருவாகி விடுவார். ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் இருக்க ஜாதகர் உங்கள் புத்தியால் எவ்வித பயனும் இருக்காது. புத்தி மனதளவிலே மட்டும் இருக்கும், செயலளவில் இருக்காது. நாளைய தினம் குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு அமைப்பு ஜோதிட ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சுக்கிரனின் பெயர்ச்சி வெற்றி மழை மகா பொற்காலம் இந்த ராசிக்காரர்களுக்கு. சுக்கிரன் ஆடம்பத்திற்கும் அழகிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கின்றார். சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாதம் ஒரு முறை இடம்பெயரும். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். அதே போல் சுக்கிரன் கிரகமானது சுகபோகங்களின் அதிபதி ஆவார். சுக்கிரன் வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். இந்த சுக்கிரன் தனது ராசி அல்லது நட்சத்திரத்தை மாற்றும் பொழுதெல்லாம் அதன் பலன் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அந்த வகையிலே வருகின்ற செப்டம்பர் பதிமூணாம் தேதி சுக்கிரன் சித்திரை நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி அடைய போகிறார். சுக்கிரனின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தெரியும். எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு செல்வ மழை, வெற்றி மழை பொழியும். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே ரிஷப ராசி. சித்திரை நட்சத்திரத்தின் சுக்கிரனின் பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு பலன் தரும், நம்பிக்கை அதிகரிக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும், வருமானம் உயரும், வியாபாரத்தில் லாபம் உயரும், முதலீடு மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர் கல்வி பயில இந்த நேரம் சாதகமாய் அமையும், மரியாதை அதிகரிக்கும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்தது கன்னிராசி. சித்திரை நட்சத்திரத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை தரும். தொழிலே விரிவுபடுத்தலாம், வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுடைய வாழ்க்கையிலே சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அரசு பணியாளர்களுக்கு தயாராகும், போட்டியாளர்களும் ஆதாயம் அடைவார்கள். காதல் வாழ்க்கையிலே உறவுகள் வலுவடை. அடுத்தது viruchagam.
சித்திரை நட்சத்திரத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சி அடைவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய நபர்களை சந்திப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். நிதி நிலைமை பலப்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஆரோக்கியம் உங்கள் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஆகையால் இப்படிப்பட்ட கோச்சார குறிப்புகளை முன்கூட்டி அறிபவர்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிகள். கருத்துகள் அனைத்தும் பொதுவானது என்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட பலன்களையும் ஜோதிட ஜோதிடத்தின் மூலம் உங்களை உயர்த்தும் தன்மையையும் நீங்கள் பெறலாம். செப்டம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் விளக்கப்பட்டது. இந்த ஜோதிடத்தின் பகுதியிலே தினப்பலன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியிலே ஆறு உட்பிரிவுகள் இருக்கிறது. அதிலே பஞ்சாங்க குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார குறிப்பு, ராசி பலன் குறிப்பு என்று அருமையான ஆறு பகுதிகள் வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை மற்றும் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதியாய் திகழுகின்ற ஆறாவது பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய புது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வேல்மாறல் என்ற முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரமும் கந்த சஷ்டி கவசத்தையும் படித்து சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்.
எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பிரியமானவர்களுக்கு சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டு கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும் நாள். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலும் பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவர் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம், செயல்களிலும் பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது சிறப்பு. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். பிள்ளைகளுடன் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாகன வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இழுபறியானாலும் சாதகமாய் முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாய் நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும் உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்தவும் வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். நட்சத்திர பலன்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடிகின்ற காரணத்தால் சற்று பொறுமை தேவைப்படும். ஆகையால் கடவுளை வணங்கி இந்த நாளை கடத்தவும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகிச் சென்ற விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு பெறும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர் விரும்பி வருவார். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவர்ச்சியாகவும் புத்திசாலித்தனமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.